அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோயம்பேடு கோயம்பேடு சிஎம்பிடிடா, அட கொஞ்சம் தள்ளி போனால் நம்ம சித்ரா வீடுடா. காலையில் வந்து இறங்கும் காய்கறிடா, அவ சேலை மேலே பட்டுட்டாலே ஏறும் வெறிடா. கோயம்பேடு கோயம்பேடு சிஎம்பிடிடா, அட கொஞ்சம் தள்ளி போனால் நம்ம சித்ரா வீடுடா. காலையில் வந்து இறங்கும் காய்கறிடா, அவ சேலை மேலே பட்டுட்டாலே ஏறும் வெறிடா. லெமன் சோறு தயிர் சோறு புளி சோறுடா, அட கொஞ்சம் தள்ளி போனால் நம்ம கோகிலா வீடுடா. கேட்டுக்கடா சோறும் பொண்ணும் ஒன்று தானடா, அந்த ரெண்டுமின்றி எப்பவுமே வாழ்க்கை இல்லைடா. லெமன் சோறு தயிர் சோறு புளி சோறுடா, கொஞ்சம் போய் திரும்புனா நம்ம கோகிலா வீடுடா. கேட்டுக்கடா சோறும் பொண்ணும் ஒன்று தானடா, அந்த ரெண்டுமின்றி எப்பவுமே வாழ்க்கை இல்லைடா. டவுன் வண்டி ரூட்டு வண்டி ஃபுல்லு தானடா, அட டக்கர் ஃபிகர் பார்த்தாலே ஜொல்லு தானடா. சல்வாரும் சுடிதாரும் கண்ணை பறிக்குண்டா, சைடானி பார்த்தாலே கன்னம் தெரிக்குண்டா. டவுனு வண்டி ரூட்டு வண்டி ஃபுல்லு தானடா, டக்கர் ஃபிகர் பார்த்தாலே ஜொல்லு தானடா. சல்வாரும் சுடிதாரும் கண்ணை பறிக்குண்டா, நீ சைடாக தான் பார்த்தாலே கன்னம் தெரிக்குண்டா. காசு இருந்தால் குமுதாவும் ஹாப்பி தானடா, இல்லாங்காட்டி அவளும் தான் அப்பித்தானடா. சிம்பிளாக பார்த்தாலே பல்சு எகுருண்டா, நீ சாம்பிளுக்கு தொட்டாலே பர்ஸும் கரையுண்டா. டவுனு வண்டி ரூட்டு வண்டி ஃபுல்லு தானடா, அட டக்கர் ஃபிகர் பார்த்தாலே சொல்லு தானடா. சல்வாரும் சுடிதாரும் கண்ணை பறிக்குண்டா, நீ சைடா நீ பார்த்தாலே கன்னம் தெரிக்குண்டா. காசு இருந்தா குமுதாவும் ஹாப்பி தானடா, இல்லாங்காட்டி அவளுந்தான் அப்பித்தானடா. சிம்பிளாக பார்த்தாலே பல்சு எகுருண்டா, நீ சாம்பிளுக்கு தொட்டாலே பர்சும் கரையுண்டா. அரசாங்க பஸ்ஸுக்குள்ளே கூட்டம் பாருடா, தாவணி போட்ட பொண்ணு ரெண்டு கண்ணை பாருடா. அரசாங்க பஸ்ஸுக்குள்ளே கூட்டம் பாருடா, தாவணி போட்ட ரெண்டு பொண்ணு கண்ணை பாருடா. சாதி மத பேதமின்றி ஒன்னாதானடா, சாதி மத பேதமின்றி ஒன்னாதானடா. சனங்களை தான் பார்க்கலாமே இங்கே தானடா, சாதி மத பேதமின்றி ஒன்னாதானடா. சனங்களை தான் பார்க்கலாமே இங்கே தானடா. ஏறினதும் எடுத்துக்கடா நீயும் டிக்கெட்டு, ஸ்டைலுக்காக நிற்காதடா வாசல் படிக்கட்டு.
ஏறினதும் எடுத்துக்கடா நீயும் டிக்கெட்டு, ஸ்டைலுக்கு தான் நிற்காதடா வாசல் படிக்கட்டு. நின்னாக்கா தான் வாங்கிடுவ மேலே டிக்கெட்டு, நின்னாக்கா தான் வாங்கிடுவ மேலே டிக்கெட்டு. வேணாண்டா எப்பவுமே இந்த விளாட்டு, வேணாண்டா எப்பவுமே இந்த விளாட்டு. ஏறினதும் எடுத்துக்கடா நீயும் டிக்கெட்டு, ஸ்டைலுக்கு தான் நிற்காதடா வாசல் படிக்கட்டு. நின்னாக்க வாங்கிடுவ மேலே டிக்கெட்டு, வேணாண்டா எப்பவுமே இந்த விளாட்டு. அரசாங்க பஸ்ஸுக்குள்ளே கூட்டம் பாருடா, தவணி போட்ட ரெண்டு பொண்ணு கண்ணை பாருடா. சாதி மத பேதமின்றி ஒன்னாதானடா, சனங்களை தான் பார்க்கலாமே இங்கே தானடா. ஏறினதும் எடுத்துக்கடா நீயும் டிக்கெட்டு, ஸ்டைலுக்கு தான் நிற்காதடா வாசல் படிக்கட்டு. நின்னாக்கா தான் வாங்கிடுவ மேலே டிக்கெட்டு, வேணாண்டா எப்பவுமே இந்த விளாட்டு.